தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான T20 தொடரில் இளம் வீரர் ஜித்தேஷ் சர்மாவுக்கு வாய்ப்பு வழங்கியதால் ishan kishan கோபத்தில் பாதியுடன் கிளம்பியது தெரிய வந்துள்ளது. அண்மையில் தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி T20, ஒருநாள் மற்றும் டெஸ்ட் தொடரில் பங்கேற்றது. சில மாதங்களில் T20 உலகக்கோப்பை நெருங்குவதால் T20 தொடர் முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த தொடரில் 3 போட்டிகளிலும் ishan kishan தேர்வு செய்யப்படாமல் இளம் வீரரான ஜித்தேஷ் சர்மா தேர்வு செய்யப்பட்டார்.
மிடில் ஆர்டரில் ஜித்தேஷ் சர்மா விளையாடுவதால் டாப் ஆர்டரில் யசஸ்வி ஜெய்ஸ்வாலை கொண்டு வர முடிந்தது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான T20 தொடருக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டன்சி மேற்கொண்டாலும் பயிற்சியாளர் Rahul Dravid பல்வேறு முடிவுகளை எடுத்தார். இதனால் Rahul டிராவிட்டின் முடிவு இஷான் கிஷனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியதாக தகவல் வெளியாகியது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணியின் விக்கெட் கீப்பராக KL ராகுல் விளையாடினார். விக்கெட் கீப்பராக ishan kishan ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் விளையாடிய நிலையில் பார்ட் டைம் விக்கெட் கீப்பரான KL ராகுலை களமிறக்க முடிவு செய்ததும் இஷான் கிஷனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கூறப்படுகிறது.
T20 தொடரின் போதே பொறுத்து பார்த்த ishan kishan டெஸ்ட் தொடரிலும் வாய்ப்பு கிடைக்காது என்று கடுப்பாகியுள்ளார். இதன் காரணமாகவே மனசோர்வு என்று கூறி விடுப்பு கோரியதாக தெரிய வந்துள்ளது. கடந்த 1.5 ஆண்டுகளாக இந்திய அணியுடன் தொடர்ந்து பயணித்தும் இஷான் கிஷனுக்கு முழுமையாக எந்த தொடரிலும் விளையாட வாய்ப்பு வழங்கவில்லை. இதனால் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் Rahul Dravid மீதான அதிருப்தி காரணமாகவே ishan kishan நாடு திரும்பியிருக்கிறார். அதன்பின் ரஞ்சி டிராபி போட்டிகளிலும் பங்கேற்காததற்கும் இதுதான் காரணம் என்று பார்க்கப்படுகிறது. இதன்பின் ishan kishan மனநிலையை அறிந்து Rahul Dravid இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் நேரடி விக்கெட் கீப்பரான KS பரத்திற்கு வாய்ப்பு அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் இந்திய அணி நிர்வாகம் தரப்பில் இஷான் கிஷனிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஆனாலும் ishan kishan டெஸ்ட் தொடரை விளையாட விரும்பாததால் எதிர்வரும் IPL மற்றும் T20 உலகக்கோப்பைக்கு தயாராகும் வகையில் ஹர்திக் பாண்டியாவுடன் இணைந்து பயிற்சியை மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.